அடிமை தலையை அகற்றிடவே அல்லும் பகலும் உழைத்தவரை பாட வருகிறார் தௌஃபிக் டுவெல் டிஇ.
அனைவருக்கும் அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். மதிப்பிற்குரிய மரியாதைக்கும் உரிய உயர் திரு தாளாளர் அவர்களுக்கும், தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும், உதவி தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும், ஆசிரியர் பெருமக்களுக்கும், என்னை போன்ற மாணவ மாணவியருக்கும் முதற்கண் சலாத்தையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நவம்பர் பதினாலு ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்பது மே இருபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு இந்தியாவின் முதல் பிரதமர் ஆவார். இவர் பண்டிட் நேரு மற்றும் பண்டித நேரு என்று அழைக்கப்பெற்றார். இவர் குழந்தைகள் மேல் மிகவும் அன்பு கொண்டவர். இவர் பிறந்தநாள் அன்று இந்தியாவில் குழந்தைகள் தினம் கொண்டாடப்படுகிறது. இந்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினஞ்சு அன்று ஆங்கிலம் இருந்து விடுதலை பெற்ற போது அதன் அதன் முதலாவது தலைமை அமைச்சர்.